ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. குரு வணக்கம். நினைப்பவர் தம்மை காக்கும் நிகரரு மந்திரத்து தனிப்பொருள் உணர்த்தும் தெய்வம் தனித்தொழிற் வேலின் தெய்வம் வினைப்பகை ஓட்டும் செவ்வேள் வியன் புகழ் நாட்டும் எந்தை முனி குழு போற்றும் பாம்பன் முனி குரு மலர்த்தாள் போற்றி. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவத்தில் இன்று 35வது வரியான ஓம் பக்த பதையே நமோ நமக என்பதின் விளக்கத்தை முதலில் பார்ப்போம். இறைவனிடம் பக்தி செலுத்துவதையே முக்கியமாக கொண்டு பக்தி நெறியில் ஈடுபட்டிருக்கும் தூய அன்பருக்கெல்லாம் தலைவனாகிய குமார பெருமானுக்கு வணக்கம் வணக்கம். பக்தி நெறியே தூய நெறி, மற்ற வழிகளைக் காட்டிலும் சிறப்புடையது, வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டது. பக்தி நெறியில் செல்ல ஈசனின் கருணை வேண்டும், முக்தி அடைய ஞானம் வேண்டும். ஞானம் வர யோகமும் யோகத்திற்கு உண்மையான பக்தியும் இருந்தால்தான் முக்தி சாத்தியமாகும். தூய பக்தி திறன் மிக்கவரின் அடையாளமாக 10 உணர்ச்சிகளை பத்துடையீர் ஈசன் பழவடியீர் என கூறுகிறார். கண்டம் தழுதழுத்தல், நா அசைதல், இதழ் துடித்தல், உடல் அசைதல், மயிர் சிலிர்த்தல், உடல் வெம்பி வியர்த்தல், உடல் தள்ளாடல், கண்ணீர் பிளிற்றல், ஏங்குதல், பரவசப்படுதல் இவை அடியார்களுக்குள்ள அறிகுறிகளாகும். சிவபக்தர்கள் அடையாளமாக சைவ பூஷணத்தில் விபூதி தரித்தல், ருத்ராட்சமணி அணிதல், சிவபெருமை கேட்டல், ஸ்தோத்திரம் சொல்லி நடனம் செய்தல், திரு ஐந்தெழுத்தை உச்சரித்தல், ஆகம சித்தாந்த நூல்களை பயிலுதல், காவி வெள்ளை ஆடை அணிதல், தேவார பாராயணம் செய்தல், நாள்தோறும் சிவாலயம் சென்று தரிசனம் செய்தல், சிவ திருப்பணிகள் செய்தல், சிவன் ஆண்டான் நாம் அவன் அடிமை என உணர்ந்து இருத்தல், அனுஷ்டானம் சிவ வழிபாடும் செய்தல், அனைத்தையும் ஒன்றென நினைத்தல், சிவனடியாரோடு கூடியிருத்தல், இத்தகைய குணங்களை உடைய பக்தர்களுக்கு பதியாக விளங்குபவன் பரமன் முருகப்பெருமான் ஆவார். 9 வித செயல்களை செய்வார் பக்தர்கள் என கூறப்பட்டுள்ளது. உணவு கட்டுப்பாடு, ஆகாத உணவை விலக்கல், ஒரே இறைவனை வழிபடுதல், மருட்சி மயக்கம் நீங்கி இருத்தல், திடபக்தி, தன் பிழை கருதி இரங்கல், தன் பிழை பொறுக்க வேண்டல், பக்தி நெறி இல்லாதவை விலக்குதல், இறைவனின் பெருமைக்கு இழுக்கு வராது எப்பொழுதும் செயல்படுதல் என இவ்வாறு செய்கை செய்யும் அன்பர்களுக்கு வல்லவராய் திகழும் தலைவன் ஆறுமுக அண்ணல் ஆவார் என்பது பொருள்.
வேடம், பாவனை, செயல், தன்மை இந்நான்கு வகைகளாலும் மெய்யன்பர்கள் சிவமாகவே திகழ்வார்கள். சிவோகம் பாவனையில் எப்பொழுதும் இருப்பதால் சிவமே யாவார்கள். ஹிருதயத்தில் அர்ச்சனை செய்தும் உருவ வழிபாடும் செய்து இரண்டரக் கலந்திருப்பதால் மெய்யன்பர்கள் சிவமேயாவர். உள்ளது உள்ளவாறு உணரும் அன்பர்கள் இடத்தில் தயிரின் கண் நெய் விளங்குவது போல் அன்பர்கள் சிவமே ஆவார்கள். மெய்யன்பர்களுக்கு பதி வெற்றிவேல் முருகப்பெருமான் ஆவார். அவரவர் பக்குவப்படி சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்னும் வகையில் வெளிப்பட்டருளும் நாயகன் என்பதால் பக்தபதியாக போற்றப்படுகிறார். நாரத பக்தி சூத்திரத்தில் ஏகதாபி ஏகாதச பவதி என்று கூறப்பட்டுள்ளது. பக்தி நெறி 11 வகையாக காட்சியளிக்கிறது. இறைவனின் குணங்களையும் பெருமைகளையும் பாடுதல், ஒரு வடிவத்தில் அவரை வழிபடுதல், தியானித்தல், பணிவிடை செய்தல், தோழமை பாவம், குழந்தை பாவம், காதலி பாவம், தாசிய பாவம், தன்னை முழுமையாக அர்ப்பணித்து விடுதலை பெறுதலில் விருப்பம், அவனாகவே ஆக விருப்பம், பிரிந்து வருந்துதல் போன்ற ஏகாதச பக்தியாக பரிணமிக்கிறது. இவ்வாறு அன்பு செலுத்தும் மெய்யன்பர்களுக்கு பதி பக்தபதி என போற்றப்படுகிறார். 83 பக்தி ஆச்சாரியர்களை நாரத சூக்தம் கூறுகிறது. பக்தி நெறியை பரப்பிய அருளாளர்களின் உள்ள கோயிலில் சுடர்விட்டு எழுந்தருளி வாழ்வித்தவன் என்பதால் முருகப்பெருமான் பக்தபதி என போற்றப்படுகிறார். எவனால் உலகுக்கு இடர் இல்லையோ, எவன் உலகத்தால் இடர்படுதல் இல்லையோ, எவன் களிப்பு, கோபம், அச்சம், பகை, கலக்கம் இவைகளிலிருந்து விடுபட்டுள்ளானோ அவனே இறைவனுக்கு மிகவும் உயர்ந்த பக்தனாவான். பக்த லட்சணத்தை இலக்கணத்தை பகவத்கீதையிலும் கூறப்பட்டுள்ளது. பக்தர்களுக்கு பதியாக திகழும் பரமன் செவ்வேள் முருகப்பெருமான் ஆவார். பக்தர்களை காப்பதில் எப்பொழுதும் கருத்துடையவராகி விளங்குவதால் கந்தவேலே பக்தபதி என்கிறார். அடியாருக்கு இனிய பெருமான், எளிய பெருமான், அசுரர்களை போர் புரிந்து தேவரை காத்த பெருமான், தன் பாதங்களை வழிபடும் பக்தர்களுக்கு துன்பம் ஒருபோதும் அணுகவிடாத பெருமான் என அருணகிரிநாதர் போற்றுகிறார். அடுத்ததாக 36வது வரியான ஓம் முக்தபதையே நமோ நமக என்பதின் விளக்கத்தை பார்ப்போம். முக்தி அடைந்த ஆன்மாக்களுக்கு பதியாக விளங்கும் பரம்பொருளுக்கு வணக்கம் வணக்கம். முக்தர்கள் ஜீவ முக்தர்கள். உயிர் உடலோடு கூடியிருக்கும் போதே சிவத்தன்மை அடைந்து விளங்குபவர்கள் எவர்களோ அவர்களே முக்தர்கள். எங்கும் வியாபித்திருக்கும் சிவப்பிரகாசத்தை தவிர வேறு எதையும் உணரமாட்டார்கள். மானிட வடிவம் தாங்கி உலவும் ஜீவமுக்தராகிய சிவஞானிகளுக்கு விழிப்பு நிலையிலேயே துரியாதீத நிலையை அடைந்திருப்பவர்கள் அவர்களுக்கு பதியாக விளங்குவதால் முக்தபதி என விளங்குகிறார்.
மௌன நிலையுற்று சிவயோக எல்லையில்லா சிவானந்தத்தில் திளைப்பவர்களாக விளங்கும் முக்தர்களுக்கு தலைவன் முருகப்பெருமான் ஆவார். நித்திய சுத்தர்களாகிய முக்தர்களுக்கு தலைவன் முருகப்பெருமான். இறைவன் அருள் இல்லாமல் ஆன்மா தன்னிச்சையாக ஒன்றும் செய்ய இயலாது. எப்பொழுதும் பிரியாமல் இயைந்து நிற்கும் சிவத்தை அறிந்து உணர்ந்து சிவன் அருளாலேயே அடைவதால் சிவத்திற்கு ஆன்மா எப்பொழுதும் அடிமையே. எனவே முக்தர்களுக்கு முக்தி நிலையிலும் பதியாக விளங்கும் தலைவனுக்கு வணக்கம் என்ற மந்திர பொருளும் உண்டு. பதமுக்தி சரியையில் சாலோக்கிய முக்தியையும், கிரியையில் சாரூப முக்தியையும், யோகத்தில் சாமீப முக்தியையும், ஞானத்தால் சாயுஜ்ய முக்தியையும் பெறும் 4 நிலைகளில் விளங்கும் முக்தர்களுக்கு பதி முக்தபதி முருகப்பெருமான் ஆவார். முக்தர்கள் சமாதி பரமுக்தி நிலை சகஜ நிஷ்டையில் விளங்குபவர்கள். சிவபோகமாகவே பரமானந்தத்தை அனுபவிப்பவர்கள். சிவனிஷ்டை செல்வர்களாகிய முக்தர்களுக்கு பதி குகப்பெருமான் ஆவார். முக்திதானம் எனப்படும் சிதம்பரத்துள் லயம் அடைந்து விளங்கும் முக்தாத்மாக்களுக்கு பதி முக்தபதி எனவும் பொருள் உண்டு. முக்தி என்பதற்கு முக்தி தலங்களாகவும் குறிக்கும். 7 முக்தி தலங்களிலும் திருவாரூர், திருவருணை, தில்லை இவ்வாறு திருத்தலத்தில் கோவில் கொண்டு முக்தி அருளும் நாயகன் முருகப்பெருமான் என மந்திரப் பொருளும் உண்டு. என் குணத்தை உடைய தலைவன் முக்தபதி. சர்வஜதை, திருப்தி, அனாதிபோதம், அலுப்த சக்தி, அனந்த சக்தி, சுதந்திரத்துவம், நிராமயான்மா, விஷுத்த தேகம் என்பனவற்றை தன்னை அடைந்த முக்தனுக்கு சிவத்தை அடைந்து சர்வ ஞானோத்தரம் தருகிறார் என சிவாகமம் கூறுகிறது. என் குணங்களையும் அடைந்திருக்கும் முக்த நிலை செல்வர்களுக்கு பதி முக்தபதியான குகப்பெருமான் என்ற பொருளும் உண்டு. முக்தியை விரும்பும் எல்லோருக்கும் பதி முக்தபதி. முக்தி என்பது இங்கு 36 தத்துவங்களையும் கடந்து விளங்கும் பெருநிலையை அடைவதேயாகும். தத்துவ நாச முக்தியாகிய தனிநிலை முக்தியை தந்தருளும் தனித்தலைவன் சண்முகப்பெருமான் என்பது பொருள். அந்த சமயத்தில் கடைசி நேரத்தில் முக்தி நிலை, அந்த நிலையில் அவர் ஒருவரே பதி முக்தபதி என்ற பொருளும் உண்டு. அது பரம்பொருளின் ஆளுகைக்கு உட்பட்டதே. பலதரப்பட்ட முக்தி நிலையில் உள்ளவர்களை எல்லாம் முழுமுதற் பரம்பொருளாக விளங்குபவன் முருகப்பெருமான் என்ற பொருளும் உண்டு. இவ்வாறாக இன்று ஓம் பக்தபதையே நமோ நமக, ஓம் முக்தபதையே நமோ நமக என்ற இந்த இரண்டு ஸ்தோத்திர மந்திரத்தின் விளக்கத்தையும் பார்த்தோம். அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சியை தொடர்ந்து சிந்திப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.